இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி 67 படத்துலேருந்து ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாக இருக்குங்க. ஸோ அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தளபதி விஜய் தளபதி 67 படத்தில் நடிக்க போகிறாங்க. இந்த படத்தில் தளபதி விஜய்க்கு வந்து 40 வயசாம். அவர் வந்து ஒரு டீ கடையோட ஓனராக இருப்பாங்களாம். ஆல்ரெடி தளபதி விஜய் பகவதி படத்தில் டீ கடை ஓனராக இருப்பாங்க. அவங்க தம்பியோட டெத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வில்லனாக வந்து தளபதி விஜய் வந்து மாறியிருப்பாங்க. அதே கான்செப்டில் டிரெக்டர் லோகேஷ் கனகராஜோட ஸ்டைலில் இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜயோட சேர்ந்து த்ரிஷா, மன்சூர் அலிகான், கௌதம் மேனன் ஆகியோர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து 7 ஸ்கிரீன் ஸ்டூடியோ நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்காங்க. இன்னும் 10 நாளில் தளபதி 67 படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும் அப்படின்னு டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இப்படி ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த தகவல் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக டிராவல் ஆயிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் ஹீரோ.